ஐயோ அப்பா, என்ன விட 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 நடுங்குது. அம்மா, தெரியாதனமா பைக்கில் ட்ரிப்பு போகிற மாதிரி போவோம்னு நினச்சி போயிட்டேன் சாமி. அடுத்த தடவை போகிற மாதிரி இருந்தால் காரில் போகணும். அம்மா, பஸ்ஸில் போயிருந்தா கூட பரவாயில்ல போல இருக்கே. இந்த வண்டியில் போனது என்ன விட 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 நடுங்குது. ஐயப்பா, இதில் சளி வேற பிடிச்சிக்கிச்சு. நம்ம இங்கே பனியில் நடுங்கிட்டு வரோம், இவ எப்படி ஒய்யாரமா தூங்கிட்டு வரா பத்தியா? லைலா, இங்க லைலா, எந்திரி, வீடு வந்துருச்சு.
எனக்கு ரெண்டு டீ சொல்லு.
டீ தானே, நல்லா சொல்றேன், எந்திரிடி முதல்ல.
அ, அ, என்ன என்ன?
எப்படியோ நம்ம சொன்னது கேட்கல. சல்லா குட்டியே, வீடு வந்துருச்சுடா தங்கப்பிள்ள, எந்திரிடா.
வீடு வந்துருச்சா?
ஆமாண்டா,
எனக்கு வீட்டுக்கு போக மனசே இல்லை, இப்படியே இருக்கணும் போல இருக்கு.
இப்படியே இருக்கணும் போல எனக்கு ஆசையத்தான் இருக்கு. ஆனா இப்படி கொட்டுற பனியில வெளியே உட்காந்ததுன்னு வச்சுக்க, இன்னைக்கு நம்ம பால் குடிச்சிட்டு வந்தோம், நாளைக்கு நம்ம ரெண்டு பேர் வாயிலையும் பால் ஊத்திடுவாங்க ஊருக்காரங்களே சேர்ந்து.
அசோக்.
உண்மைதான்டா செல்லம், கொட்டுற பனியில வெட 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 நடுங்கி போச்சு. இந்தா என் கையை காலெல்லாம் தொட்டு பாரு, சும்மா சில்லுன்னு இருக்கு. நீயாவது தூங்கிக்கிட்டு வந்த நல்லா கத கதப்பா, எனக்கு விசு விசு விசுன்னு காத்து முகத்துக்கிட்டே வருது. அநேகமா எனக்கு சளி பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நாளைக்கெல்லாம் ஆபீஸ் போக முடியுமா என்னன்னு கூட தெரியல. இறங்கடா பட்டுக்குட்டி, வீட்டுக்குள்ள போவாமா. ஐயோ குளிர் நடுங்குதுடா.
ம் ஓகே.
ஐயோ அப்பா, வீட்டுக்குள்ள வந்தோடனே தான் நல்லா கொஞ்சம் சூடா இருக்கு. அப்பா என்ன சுகமா இருக்கு. இன்ன வரைக்கும் நெட்டுக்கிட்டு வந்தது இப்பதான் ஒரு மாதிரி உயிர் வந்த மாதிரி இருக்கு.
பசிக்குது.
சிக்கிதா? அங்கிருந்து வரும்போதெல்லாம் தூங்கிட்டு வந்துவிட்டு வீட்டுக்கு வந்தோடனே பசிக்குதுன்ற, வர வழியில ஏதோ கடையை பத்தி நிறுத்தி இருந்திருப்பேன்ல அப்படின்னா.
எனக்கு என்ன தெரியும்?
அடியே, கொட்டுற பனியில மறுபடியும் வெளியே போயிட்டு வர முடியாது, உறைஞ்சிருவேன்.
எனக்கு பசிக்குது.
ஷப்பா, என்ன லைலு பேபி, இந்நேரத்துக்கு மறுபடியும் போயிட்டு வர்றதெல்லாம் என் உடம்பு வேற டயர்டா இருக்கு. இப்படியே தூங்காம இருந்தேன்னு வையே, நாளைக்கு ஆஃபீஸ்ல போய் டியூட்டி பார்க்க முடியாதுடா. அதுவும் இல்லாம போய் கணக்கு வழக்குல இருந்து எல்லாம் பார்க்கணும். ஒரு வாரம் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இந்த பையன் மூணு நாளா ஒரு ஃபோனும் பண்ணல, எதுவும் பண்ணல. வீட்டுல இருக்கிறத வச்சு சாப்பிட்றா.
எனக்கு பசிக்குதுன்னா பசிக்குது.
இந்த பைத்தியக்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெரும் ரோதனையா கிடக்குதே. பனி கொட்டுதுன்னு சொன்னால் கேட்டு தொலைய மாட்டேங்கிறாளே. எனக்கு வர்ற கோபத்துக்கு சொன்னா கேட்க மாட்டியா? பனி கொட்டுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி வேணுமனே பசிக்குது பசிக்குதுன்ற. சொன்னா கேட்க மாட்டியா கேட்க மாட்டியா சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல. சொல்ல சொல்ல வேணும் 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 வேணும்னு உயிரை எடுக்கிற. யாரு இந்த திமிரெல்லாம் வேறங்கிட்ட வச்சுக்கிட்டோம், என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வையி மவளே மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
பசிக்குதுன்னா வாங்கி கொடுன்னா அப்படியே அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கான் பாரு.
என்னது இவ்வளோ அடிச்சா எனக்கு வலிக்குது? ஆ?
நான் பாட்டுக்கு பசிக்குது பசிக்குதுன்ற, நீ பாட்டுக்கு உட்கார்ந்த இடத்துல தூங்கிட்டு இருக்க.
ஆ, அதானே பார்த்தேன். இவ்வளோ நேரம் கண்டதெல்லாம் கனவா நினைவு இல்லையா? நான் கூட நினச்சேன் எனக்கு வீரம் வந்து இவளை போட்டு தூக்கி போட்டு அடிச்சு பந்தாடிட்டோனோன்னு. அதுக்கு தான் நமக்கு துப்பு இல்லையே. அவ வேணா நம்மள அடிக்கலாம், நம்ம அவ அடிச்சா தாங்குவாளா?
பசிக்குது.
ஆ, ஐயோ வண்டி ஓட்டிட்டு வந்தது உடம்பு டயர்டாக இருக்கு, இவ வேற. சரி ஒரு நிமிஷம் இரு, இந்த வாசு பயலுக்கு போன போட்டு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வர சொல்கிறேன். ஐயோ ஆமா,
This number currently not reachable. Please try again later.
Not ரீச்சபிளா? ம், ஒருவேளை ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் இது சுவிட்ச் ஆப்புக்கு இதாக இருக்குமோ? ம், இருக்கு இருக்கும். பாவம் பயபுல வேலை செஞ்சு களைச்சி போயிருப்பான். இதில் வேற அவன் இவன்னு சொல்லி எல்லாரும் ஃபோன் அடிச்சிருப்பாங்க. நம்மளும் வேற இல்லை, ஒரு ஆளாக கடந்து மொத்த வேலையும் செஞ்சுருப்பான். அதனால களைப்பில் எதுவும் ஃபோனுக்கு சார்ஜ் போடாமல் எதுவும் தூங்கியிருப்பான். சரி தூங்கட்டும் பயபுல, காலையில் பார்த்துப்போம். நம்மளே போய் சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வருவோம்.
என்ன எடுத்தானா இல்லையா?
தூங்குவான் போலமா, அதான் ஃபோன் எடுக்கலை.
மணி எத்தனை? இப்பயே தூங்கிட்டான்றீங்க?
நான் என்ன பண்ணட்டும், வேலை செஞ்சு டயர்டில் தூங்கியிருப்பான். ஒரு சேமியா மேகி எதுவும் கிண்டி திங்கலாம், ஆனால் அதெல்லாம் திங்கக்கூடாது, கடத்தீனி தான் திங்கணுன்ற. சரி போய் வாங்கிட்டு வரேன்.
வரும்போது தந்தூரி சிக்கன் வாங்கிட்டு வாங்க.
தந்தூரி சிக்கன் தானே, நானே தந்தூரியா வாரேன் இரு.
அம்மா என்ன விச பண்ணி அடிக்குது இந்த வருஷம். சி, இந்த விறகையும் எடுத்து அங்கிட்டு போடுவோம். வாசல்லையே போட்டு வச்சிருக்கா பாரு, எடுத்து உள்ள அந்த சைடில் போடுறீன்னா கூட போடாம. ஐயோ ஆண்டவனே, இவளுக்கு வேலை செய்யறதுக்கே நம்ம சாப்பிட்டாகணும் போல இருக்கு. நல்ல பிள்ளை, நல்ல பையன். கேட்ட உடனே முப்பதாயிரத்தை அள்ளி கொடுத்துட்டு போகுதுங்களே. ஆத்தாடி ஆத்தா, இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு நம்ம கஷ்டப்பட்டு இங்கே வெயிலையும் மழையிலையும் ஏறி சம்பாரிச்சா கூட முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியாது. ஆனால் இப்படி வீடை வாடகைக்கு விட்டு ஒரு வாரத்துலேயே முப்பதாயிரம் சம்பாதிக்க முடியும்னு இது இத்தனை நாள் நமக்கு தெரியாம போச்சு. இது மட்டும் முன்னையே தெரிஞ்சிருந்துச்சு. இந்த ஊட்டியில பாதி ஊரை நான் வளைச்சு போட்டு எல்லாத்துலேயும் பிளாட்டு கட்டி விட்டு எல்லாத்துக்கும் ரூமை வாடகைக்கு விட்டு ஐயோ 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 எம்பிட்டு பணம் சம்பாரிச்சிருப்பேன். ஐயோ நினச்சி பார்க்கும்போதே ஐயோ எப்படி இருக்கு. கார்ல போய் கார்ல வந்து நகை உடம்பு முழுக்க போட்டு தங்க சரிகை சேலை வயிறை ஒட்டிக காசு மாலை, ஐயோ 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 நினைச்சு பார்க்கும்போதே அப்படியே அந்த ஸ்ரீதேவியே கீழே இறங்கி வந்த மாதிரி இருக்கும் எனக்கு அதெல்லாம் போட்டா. இப்போதானே இது தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் ஒன்று ரெண்டாவும் ரெண்டு மூணாவும் பத்து பதினாறாவும் அப்படியே ஏறிக்கிட்டே போகும். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அங்கே போய் உக்காந்து எல்லாத்துக்கும் வாடகைக்கு விட்டு சம்பாரிச்சு போடணும். ஐயோ ஐயோ ஐயோ, இத்தனை நாள் இது தெரியாம போச்சு பாரு எனக்கு. ஐயோ ஆண்டவனே. ம், இன்ன வரைக்கும் ஏதோ கையில் வச்சுக்கிட்டு இருந்தா நம்மள இருமணத்தை கேட்டோன்னே உடனே உள்ளே வச்சுட்டாளே. என்ன என்ன அது? நான் பார்த்தோன்னே அப்படியே உள்ள மறைச்சு வச்சுட்டேன். ஆ, என்னத்த மறைச்சு வைக்கிறேன், சும்மா அப்படியே கையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். காசு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லையா? காசு தான் கையில வச்சுக்கிட்டு இருந்தேன் நான் பார்க்கும்போது ஒரு கட்டு. இப்போ என்னமோ இல்லைன்ற. அது ஒன்றும் இல்லை.
என்னதுடி இது? ஆ என்னது இது? க காசுதாம்மா. வரைக்கும் அது இல்லை ஒன்றும் இல்லை, கையை சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன இப்போ ஒரு கட்டு பணத்தை உள்ள வச்சிருக்க? ஆ எங்கிட்ட இருந்து வந்துச்சு இந்த பணம்? அது என்னடி வீட்டுக்கு வந்த பிள்ளைங்க கிட்ட எதுவும் கைவரிசையை காட்டிவிட்டியா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன காசே இல்லை காசே இல்லைன்னு மங்கள பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன், பஞ்ச பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். இப்போ இவ்வளோ கட்டு பணம் இருக்குன்னு அப்போ இது எப்படி வந்துச்சு? ஆ அந்த பிள்ளைங்க தான் கொடுத்துட்டு போனுச்சுங்க. பிள்ளைங்க கொடுத்துட்டு போனுச்சா? அதுங்க ஏதோ காசு இல்லை பத்தாயிரம் தான் கொடுத்துச்சு, ஐம்பது தான் கொடுத்துச்சு, அப்படி இப்படின்னு. இது எவ்வளோ கட்டு பெருசா இருக்கே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதில் முப்பதாயிரம் ரூபா இருக்கு. முப்பதாயிரம் ரூபா இருக்கா? ஆமாம், அந்த பிள்ளைங்க முப்பதாயிரம் கொடுத்துச்சுங்க. அதான். அடி பாவி, ஏண்டி அந்த பிள்ளைங்க இவ்வளோ கொடுத்துச்சுன்னு சொன்னா நான் என்ன உங்ககிட்ட காசா கேட்க போறேன்? இல்லை காசு என்ன களவாண்டுட்டு ஓட போறேனா? அதை ஏண்டி என்கிட்ட மறைக்கிற? ஐயய்யே, என்னடி நீ பைத்தியமா மாறிட்டியாடி, காசு காசு காசுன்னு. இப்போ உனக்கு என்ன? எனக்கு என்னன்னா அதை இவ்வளவுதான் வாங்கினேன்னு என்கிட்ட சொல்றதுக்கு என்ன உனக்கு? அம்புட்டு என்ன உனக்கு நான் பாவத்தை பண்ணிவிட்டேன் சொல்றதுக்கு என்னடி உனக்கு? சும்மா நொய்யி நொயின்னு இருக்காதம்மா, கம்முனு படுமா. இங்க பாருடி, நான் எம்புட்டோ பணமெல்லாம் என் வாழ்க்கையில பார்த்துருக்கேன் சரியா? இந்த கையில எவ்வளவோ கட்டுக்கட்டா பணத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். இந்த பணம் ஒன்றும் எனக்கு பெருசு கிடையாது. உண்மையை சொல்றதுக்கு என்ன உனக்கு எதுக்கு இவ்வளவு பொய் பித்தலாட்டம்? சீ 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 சீ. ஐயோ கடவுளே, உன்னையெல்லாம் என் புள்ள நினைக்கவே எனக்கு அசிங்கமா இருக்குடி. உனக்கு ஒரு கஷ்டம் நோனியும் எம்புட்டு பணம் கொடுத்துருப்பேன். இப்படியாடி நான் யோசிச்சேன். ஆனா இவ்வளோ கேவலமா இருக்க. இவ்வளோ வாங்கினேன்னு சொன்னா சரி வாங்கிட்டு போ, உன் கடனை நீ அடைக்க போற வைக்க போற, உங்ககிட்ட நான் காசா நான் கேட்க போறேன். இப்போ கூட எல்ஐசி பணத்துல ரெண்டரை லட்சத்துக்கு மேல வருது. அந்த பணத்தை உனக்கு தானே கொடுக்க போறேன், இல்லை எனக்கு எதை நான் வச்சுக்க போறேனா? இங்க வருடி எம்மா, எப்ப நீ இப்படி ஒரு கேவலமா யோசிச்சிட்டியோ இதுக்கப்புறமும் என் மூஞ்சிலேயே நீ முழிக்காத. இதா இப்போ என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? ஏதோ உன் புள்ள தெரியாம பண்ணிட்டேன் விடு. இங்க பாரு, தெரிஞ்சு பண்றவங்களுக்கும் தெரியாம பண்றவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு சரியா? நான் எனக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நீ பண்ணும்போதே தெரியுது உனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றேன்னு. இதுக்கு மேல நான் உன்னைய பத்தி எதையும் கண்டுக்க போறதில்ல. என் மாப்பிள்ள உன்னை வேணா வெட்டி விடணும்னு சொல்லிட்டு போகும்போது கூட அப்ப புரியலடி. உன் கூட இந்த ரெண்டு வாரம் இருந்தேன் பாரு, இப்பதான் புரியுது உன் லட்சணம் என்னன்னு. அந்த பையனாவது உன்னை விட்டுட்டு போய் வேற கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கட்டும். நீயே உன் மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்த்து கட்டி வச்சிருவ போல இருக்கு. உன் புள்ள அவங்க கெட்டாலும் பரவாயில்ல. ஆமாடி, அந்த பையனுக்கு நானே ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து நானே கட்டி வைக்கிறேன். எதுக்கு அம்புட்டு கஷ்டம் உனக்கு? எப்ப நீ பணம் பணம் பணம்னு பேயா அலைய ஆரம்பிச்சிட்டியோ இதுக்கப்புறம் உன்கிட்ட பேசியோ இல்லை உன்கிட்ட ஏதாவது சொல்லியோ ஒன்றும் ஆக போறதில்லைன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இனிமே உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்க, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இனிமே உனக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் நான் என் வீடை தேடி வந்துடாதடி. நீ என் வீடை தேடியே வந்துடாத. இன்னையோட உனக்கும் எனக்குமான அம்மா புள்ள உறவு முறிஞ்சு போச்சு. ஓ, அந்த அளவுக்கு ஆகி போச்சு இல்ல? ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு நீ இல்லைன்ட்டு போற. இந்த காசு பணம் இருந்தா எத்தனை பேரா இருந்தாலும் என்ன தேடி வருவாங்க. அதே மாதிரி நீ ஒரு நாள் ஒரு நாள் என்னை தேடி வருவ. அவர் என்னை விட்டுட்டு போகும்போது கூட எனக்கு வருத்தமா இல்லை, இப்போ நீ என்னை விட்டுட்டு போறேன்றல, போ போ, எப்படி நான் சம்பாரிச்சு எப்படி முன்னேறி வந்து காட்டுறேன்னு பாரு. அன்னைக்கு எல்லாம் கூட கும்பிடு போட்டுட்டு வந்து நிக்காதீங்க சொல்லிட்டேன். அடி போடி போடி போடி, இந்த பேப்பருக்கு இருக்கிற மதிப்பு கூட செல்லாதுன்னு சொல்லிட்டா இல்லடி. அப்படித்தான் மனுஷ மக்களும் காசு கண்ணை மறைச்சிருச்சுனோனையும் பாசம் எல்லாம் உனக்கு வேஷமா தெரியுது. ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் எங்களை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வருவ. அன்னைக்கு எந்த சொந்த பந்தமும் உனக்காக தொண நிக்க மாட்டோம்டி.
நீ எப்பயுமே இப்படி பேசிட்டு வர்றதானே, போ. பேசிட்டு வருவனா? இனி செத்தாலும் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்டி. ஆனா நான் செத்துட்டேன்னா எனக்கு கொல்லி இது வைக்கிறேன்னு சொல்லி நீ வந்துடாத. என் முகத்திலே நீ முழிக்காத, கட்ட கூட வேகாது. போ போ. நீ எல்லாம் இல்லைன்னு நான் என்ன கவலையாப்பட போறேன்? கட்டுன புருஷனை பெத்த புள்ளையே நீ வேணான்ட்டு போயிட்டாங்க, அவங்களே தூக்கி வீசிட்டு இருக்கேன். நீ எல்லாம் எனக்கு ஏமாத்திரம். ம் இப்பதான் ஆடிக்கிட்டு போகுது, போகட்டும். எப்படி இருந்தாலும் இங்கே தானே வந்தாகணும், அப்ப பாத்துக்கிறேன். நான் கூட இவளை இப்படி இருக்காளே, என் பிள்ளைய எல்லாரும் இப்படி தண்ணி தெளிச்சு விட்டாங்களேன்னு அம்பிட்டு வருத்தப்பட்டேன். ஆனால் என் மாப்பிள்ளையோட வேதனை நான் இவ கூட இருக்கும்போது தான் தெரியுது. இதுக்கு மேலேயும் இவ கூட எந்த ஒட்டும் வச்சக்கூடாது, உரமும் வச்சக்கூடாது. ஒரு இருபதாயிரம் ஒரு முப்பதாயிரம் என்ன சம்பாதிக்க முடியாத காசா? ஏன்னா நான் பார்க்காத காசா? ஏன் என்கிட்ட உண்மையை சொன்ன நான் என்ன அதை பிடிங்கே தின்ற போறேன்? ஐயோ ஆண்டவனே, என்ன இப்படி இருக்கா? ஐயோ என் மாப்பிள்ளைய நான் தப்பா நினச்சிட்டேன். ஆனால் இவன் மாதிரி ஒருத்தி கூட புள்ள வாழ்றதுக்கு அவர் வாழாம போய் அவங்க வீட்டில் இருக்கிறதா நல்லது. என் வயிற்றுல இப்படி ஒருத்தி பிறந்ததை நினச்சி பிரண்டையை கொண்டு தான் வயிற்றுல அடிச்சுக்கணும். ஐயோ என்ன ஜென்மனே தெரியலையே. ஐயோ என்ன சே சீ, செத்தாலும் இவன் வீடு வரக்கூடாது.
என்ன இந்த பையன் வேலை விட்டு இன்ன வரைக்கும் வராம இருக்கிறான்?
சொல்லிட்டு தானே போனேன் காலையிலேயே, காரமடையில் வேலை அங்கே முடிச்சுட்டு வரத்துக்கு லேட் ஆகும்னு.
பக்கத்துலயே ஏதாவது ஒரு வேலை வெட்டியே பார்க்கலாம். இங்க இருந்து அங்க போகணும்.
வேலை அங்கே பிடிச்சி செய்கிறாங்க போல இருக்கு, பெயிண்ட் அடிக்கிற கான்ட்ராக்டர். அப்புறம் என்ன பண்ணுவான் அவன்?
இங்க இல்லாத வேலையா? சும்மா வண்டியில அங்கேயும் போய் இங்கேயும் வந்து மேலே ஏறி கீழே போய்.
போயிட்டு வரட்டு விடுங்க. இந்த வயசுல ஓடி ஆடி சம்பாதிச்சாதான்.
அம்மா
வாப்பா வா, என்ன இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு?
முன்னே வந்திருப்போம்மா. வர்ற வழியில மரம் விழுந்துருச்சு. அப்புறம் அதெல்லாம் எடுத்து அகற்றுறதுக்குலாம் ரெடி பண்றதுக்குள்ள லேட் ஆகி போச்சு. அதனால தான் வர லேட் ஆயிடுச்சு.
ஐயோ, எப்படி யாருக்கும் எதுவும் இல்லைல்ல?
இல்லப்பா, அதெல்லாம் யாருக்கும் எதுவும் இல்லை.
சரி சரி சரி.
இந்தா பாப்பா வேற தூங்குற. வாயா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவேன்.
ஏன் இங்கேயே படுத்துட்டா? உள்ள படுக்க வச்சிருக்கலாம்ல.
எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நீயும் வருவ வருவன்னு பார்த்தா அப்புறம் ஆளையே காணோம். அப்புறம் புள்ள அப்படியே மடியில் படுக்க வச்சு அப்படியே தூங்கிட்டா.
ஓ சரி சரி சரி,
இரியா நான் வந்து சாப்பாடு போட்டு தரேன்.
இருக்கட்டும்மா, நானே போட்டுக்கிறேன், நீங்க இருங்க.
அப்பளம்லாம் பாரு அங்கே பொரிச்சு வச்சிருக்கேன், அப்பளத்தை எடுத்து வச்சு சாப்பிடு.
ஆ சரிம்மா. நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
ஆ நாங்களாம் சாப்பிட்டையா, நீ சாப்பிடு.
சம்மந்தி அம்மா எதுவும் ஃபோன் பண்ணாங்களாப்பா?
இல்லப்பா, எனக்கு இன்னைக்கு வேலையே சரியா போச்சு. இதுல எங்க நான் ஃபோன் எடுத்து பேசுறது வைக்கிறது? அம்மா, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு போட்டு போன துணி கொஞ்சம் அழுக்காய் போச்சுமா, அதை மட்டும் துவைச்சு போட்டுறீங்களா?
காலையில் துவச்சு போடவா இப்போ துவச்சு போடவா?
இப்போ துவைச்சு போட்டாலும் அது காலையில போட முடியாது, சிலு சிலுன்னு இருக்கிறதுக்கு ஈரமா வேற கிடக்கும். ஊற போட்டுருங்க, நாளைக்கு துவைச்சு போட்டுருங்க.
சரியா.
சம்மந்தி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க இன்னைக்கெல்லாம் கிளம்பிட்டாங்களாமா. மா ரெண்டு பேரும் தான் இருக்கோம் நாங்க.
யாரோ என்னமோ பண்ணிட்டு போட்டும்பா, எனக்கு எதுக்குப்பா? சரியா, அதை விடுங்க.
வேலைக்கு போயிட்டு வந்த பையனை நிம்மதியாக சாப்பிட விடுங்க. சும்மா அதையும் இதையும் பேசிக்கிட்டு அவனை சாப்பிட விடாம பண்ணிக்கிட்டு உடம்பு அலுப்புல வந்திருக்கான், சாப்பிட்டுட்டு போய் படுக்கட்டும்.
செல்வி, ஏன் ரொம்ப சைலண்டா இருக்க? லொட லொடன்னு ஏதாவது ஒன்று பேசுவ, எதுவுமே பேசாம அமைதியா இருக்க.
ம் எதுவும் இல்லை, சும்மாதான்.
ஏறு, உன் வருத்தம் என்னன்னு புரியுது. நமக்கு ஒன்று வேணும்னு நீ ஆசைப்படுற. அது ஏதோ கடவுள் ஒரு சில விஷயங்கள் தாமதப்படுத்துறாருன்னா எதுக்கும் ஒரு நல்லது இருக்கும். நல்லதுக்கு இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. எது நடந்தாலும் நடப்பவையெல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு போகணும், சரியா? எதை பற்றி யோசிக்காத.
அதுக்குன்னு இல்லை, ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது.
காலையிலே மகானிக்கிட்ட போய் நான் பேசிட்டேன். அண்ணி, இந்த மாதிரி செல்வி ஃபீல் பண்ணுறா, ஏதாவது அஹ், நல்ல ஹாஸ்பிட்டல் இருந்தால் சொல்லுங்கன்னு. நம்ம உமா அக்காவுக்கு பார்த்த இடத்துல பார்ப்போம் அப்படின்னாங்க. பட் அங்கே கொஞ்சம் காசு அதிகமாக செலவாகும்னாங்க. அதுக்கு முதல்ல நம்ம காசை ஏற்பாடு பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஒரு நல்ல இதை பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் இப்போ என்ன உங்களுக்கு அவசரம், ரெண்டு பேரும் ஜாலியாக இருங்க அப்படின்றாங்க. நமக்கு எங்கே வேலை வேலை வேலைன்னு வேலையிலேயே தான் இருக்கும். ஃப்ரீயாக எங்கிட்டும் போயிட்டு வந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னாங்க.
ஃப்ரீயாக எங்கே போகிறது, அத்தையும் மாமாவையும் விட்டுட்டு?
இங்கே பாரு, இத்தனை நாள் வரைக்கும் அப்பாவுக்காகவும் குடும்பத்துக்காகவுமே ஓடிட்டேன். ஆனால் இனிமே உனக்காக ஓடணும்னு நினைக்கிறேன், சரியா? உனக்கு எங்கே போகணும்னு நீ ஆசைப்படுறியோ சொல்லு, அங்கே போவோம்.
நிஜமாவா?
நிஜமாதான். மாடி நீதான் இன்னும் சிறு பிள்ளையே, தாங்காதடி நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை.
லவ் you மாமா.
அத்தடி, இது ரெண்டாவது தடவையா?
என்னது?
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்கிட்ட இந்த வார்த்தையை சொன்னது.
ம் அதை கூட நீங்கள் சொல்லலைல்ல.
லூசு, எதை பத்தி யோசிக்காத, சரியா? எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை, நமக்கு இன்னொரு குழந்தை இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி. ம்
ம்.
நான் கூட நினச்சேன் இந்த வாயடியை கட்டிக்கிட்டு என்னடா பண்ண போகிறோம் காலம் முழுக்க அப்படின்னு நினச்சேன். பேசாமல் இருக்கிறவங்கள விட நல்லா வாய் பேசுகிறவங்கள கட்டிக்கிட்டா வாழ்க்கை இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. யார் என்ன சொன்னாலும் உன் கூட நான் இருப்பேன், சரியா? குழந்தை இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி.